துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
Praise the Lord. சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு பற்றி பார்க்க போகிறோம். சங்கீதம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுது? துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்லுது. ஸோ இந்த வசனத்தை நம்ம எப்படியாக டிஸ்கஸ் பண்ணி போயிட்டுருக்கோம்னா, ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, பொலிட்டிஷியன்ஸ் பொலிட்டிஷியன் க அரசியலுக்கு வருபவர்கள் எப்படியாக வசனத்தை அவர்களோடு இணைத்து பார்க்கணும், ஸ்டூடெண்ட்டு எப்படியாக இந்த வசனத்தை இணைத்து பார்க்கணும்னு பார்த்துட்டோம். பிஸ்னஸ் பர்சன் எப்படியாக இந்த வசனத்தை இணைத்து பார்க்கணும்னு பார்த்துட்டோம். இது எப்படி நம்ம பேஸ் எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பாலோடு காஃபி தூளை இணைக்கும் போது அது காஃபியாக மாறிவிடுகிறது, ஒன்றோடு ஒன்று கலந்து விடுகிறது. பாலோடு டீ தூளை இணைக்கும் போது அது டீயாக மாறிவிடுகிறது, இணைந்து விடுகிறது. பாலோடு இஞ்சியை சேர்க்கும் போது அது இஞ்சி பாலாக மாறிவிடுகிறது. பாலோட இஞ்சியும் டீயும் சேர்க்கும்போது அது இஞ்சி டீயாக மாறிவிடுகிறது. எனவே இது எதுக்கு சொல்லணும்னா, சங்கீதத்தோடு அந்தந்த பொருட்களோடு அந்தந்த பிரச்சனைகளோடு இல்லை அந்தந்த சூழ்நிலைகளோடு அந்தந்த உலக வாழ்க்கையிலே பிஸ்னஸ்ஸு, பொலிட்டிஷியன்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்தோட பொலிட்டீஷியன்ஸோட சங்கீதம் இணைக்கும் போது அது பொலிட்டீஷியன்ஸ்க்கான சங்கீத வசனமாக மாறிவிடுகிறது. அது சங்கீதம் அல்ல, பொலிட்டீஷியன்ஸ் சங்கீதமாக மாறிவிடுகிறது. இந்த மாதிரியான ஒரு சிந்தனையை பதிவு செய் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதை இணைத்து பார்ப்பதிலே இந்த இணைத்து பார்க்கக்கூடிய ஞானத்தை கர்த்தர் தந்தார். முதலாவது கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய நாலாவது டாபிக் FERTILITY, இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை. அதற்காக சங்கீத வசனத்தோடு சங்கீதம் ஒன்று ஒன்று, சங்கீதம் ஒன்று ரெண்டு, ஒன்று மூணு இணைத்து ஃபெர்டிலிட்டிக்கான தாய்மார்கள், ஃபெர்டிலிட்டிக்கான சகோதரர்கள், குழந்தையின்மை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கான சிந்தனையாக சங்கீதத்தோடு இணைத்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பால் with coffee equal to coffee, ball with tea powder equal to tea, ball with இஞ்சி இஞ்சி பால், பால் வித் இஞ்சி டீ தூள் மிக்சிங் is called இஞ்சி டீ. இந்த மாதிரியான சங்கீதத்தோ ஒரே சங்கீதம் தான். அதாவது பால் எப்படி காமனாக எல்லாத்துலேயும் வந்துடும், பொருட்கள் சேர்றதோடு மாறும்போது அவுட்புட்டு அப்படி வருது. ஸோ தேவன் அப்படி தான் படைச்சிருக்காரு. சங்கீதத்தோட FERTILITY, குழந்தையின்மை பர்சனோட ஜாயின் பண்ணும்போது இந்த வசனத்தை எப்படி தியானிப்பது, எப்படி புரிந்து கொள்வதுன்ற சிந்தனையே இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காமல் முதல்ல வந்து உங்கள் மைண்டில் மாமியார், ஃப்ரெண்ட்ஸு, கிளாஸ்மேட்ஸு, வே வேலை செய்கிற இடம், எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், தூரத்து உறவு, பக்கத்து உறவு, கூட பிறந்தவங்க, இவங்க எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, குழந்தையே இல்லையா, சீக்கிரமாக போய் ஒரு ஒரு இது பாரேன், இந்த டாக்டரை போய் பாரேன். ஒரு பர்சன் இந்த டாக்டரை மேன்மைப்படுத்தி பேசுவான், அங்கே அங்கே போய் ஒரு ஒரு வருஷம் பார்க்குறது, ஓகேவா? அதை விட்டுட்டு இன்னொருத்தன் சென்னைக்கு போகணுவான், இன்னொருத்தன் திருச்சிக்கு போகணுவான், இன்னொருத்தன் விஜயவாடா போகணுவான், இன்னொருத்தன் ஹைதராபாத் போகணுவான், இன்னொருத்தன் பெரிய மெடிக்கல் காலேஜ் போகணுவான். இந்த மாதிரி சொல்லி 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 துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்காதீங்க. ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு தேவனை அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் கண்டினியூவாக போய். அதனால் வந்து நீங்கள் FERTILITY, அதாவது குழந்தையின்மையை குறித்து தேவன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனைகள் நடக்காமல், இப்போது இந்த மாமா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போக சொல்லுவார், அப்பா அம்மா இந்த ஹாஸ்பிட்டல் போக சொல்லுவாங்க, தங்கச்சி அங்கே போக சொல்லுவோம், கிளாஸ்மேட்டு அங்கே போக சொல்லுவாங்க, எதிர் வீட்டுக்காரன் பத்தியம் இருன்னுவான், இன்னொருத்தன் வந்து ஆயுர்வேதிக் போடுவான், இன்னொருத்தன். So English medicine அல்லது ஏதோ ஒரு மெடிசன், தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அது விசாரித்து எது கரெக்டுன்னு தோணுதோ ரிவ்யூஸ்லாம் பார்த்து எதில் போகிறதுன்னு வேணால் நீங்கள் மற்றவங்க ஆலோசனை கேட்கலாம். ஆனால் மாற்றி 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 இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், இன்னொருத்தன் வந்து வருவான், உன் ஜாதகப்படி உனக்கு குழந்தை இல்லைம்மான்ட்டு போடுவான். அடப்பாவி, உனக்கு மேற்க இருக்குது, மேஷ ராசி, நீ சாச ராசி, ஆச ராசி, பாச ராசின்னு சொல்லி குழந்தை இல்லைம்மா, உங்கள் தலைமுறையே இல்லை.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
இது மாதிரி ஒரு துன்மார்க்கன் நீங்கள் உலகத்தில் பார்க்க முடியாது. அப்படியே உங்கள் இருதயம் அப்படியே இறுக்கி அவன் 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 சொன்னதை வந்து அப்படியே உள்ளே போய் உக்காஞ்சிச்சு. அதனால் என்ன பண்ணுவோம், உங்கள்கிட்ட பால் இருக்குது, அவன் சொன்னதெல்லாம் பால் மாதிரி கேட்ச் பிடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அது மொக்க பீஸை அவன் வந்து தேவனுடைய அறிவு இல்லாமல் பேசக்கூடிய விஷயமா அந்த பால் இருந்துச்சுன்னா கைக்கு பிடிச்சிட்டிங்க, கேட்ச் பிடிச்சிட்டிங்க, திரும்ப அப்படியே தூக்கி போட்டு அவங்க சொன்னதை அப்படியே தூக்கி போட்டு போகணும். மேக்ஸிமம் கேட்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரியான துன்மார்க்கர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்க சொல்லக்கூடிய பல விதமான ஐடியாக்களை தூக்கி குப்பையில் போட்டு எது கரெக்டான ட்ரீட்மெண்ட், ஆல்ரெடி சக்ஸஸ் ரேட் என்னன்னு பார்த்துட்டு ஒரே ட்ரீட்மெண்ட் போயிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அந்தபடி நீங்கள் குழந்தைய எடுத்துக்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
நம்ம வந்து முதல்ல மாட்டு வண்டி முதல்ல நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில் போனோம், அப்புறம் cycle, two wheeler, car, flight அப்படி போனோம். இப்போ இங்கேருந்து மும்பைக்கு ட்ரெயினில் போனோன்னா ரெண்டு ஒன் ஒன்றரை நாள் ஆகுது. அதே மும்பைக்கு ஃப்ளைட்டில் போனால் ஒன் ஹவரில் போயிடலாம். அதுபோல் ஆண்டவர் நம்மளுக்கு டெக்னாலஜியை கொடுத்துருக்காரு. ஐவிஎஃப், ஐயுஐ, நிறைய லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியை கொடுத்துருக்காரு. அதை பயன்படுத்துறதுல ஃப்ளைட்டில் போகிற மாதிரி தான். அதை வந்து தேவனை தேவனை தூஷணப்படுத்துறது, அவருடைய மகிமையை நம்ம வந்து அவர் மேலே ஜெபம் பண்ணி அவர் மேலே ஃபெய்த் வச்சு பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா நடந்து மும்பைக்கு போகிறது விட ஃப்ளைட்டில் போகிறது எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டோ, அந்த ஃப்ளைட்டையே தேவன் நமக்காக தான் படைச்சிருக்கார். ஐயுஐ ஐவிஎஃப்ஏ வந்து தேவன் நமக்காக தான் உருவாக்கியிருக்கார். அதனால் அது போன்ற லேட்டஸ்ட் அப்டேட்ஸு, லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்துவதில் தேவனுக்கு நன்றி செலுத்தணும். இப்போ எப்படி நான் யூடியூப்ஸு இதெல்லாம் தேவனுக்காக பயன்படுத்தணும், கூகுளுக்கு thanks சொல்லணும். அதுபோல் டெக்னாலஜி கர்த்தருக்கென்று பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. பாவிகளுடைய வழியில் இல்லாமல், ஏற்கனவே வந்து குழந்தை இல்லாமல் நம்மளை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்களே, அவங்க வழியில் நிற்காமல், அவங்க கூட சேராமல் முதல்ல அவங்ககிட்ட தான் நம்ம பிரிஞ்சிடணும். அவர்கள் சொல்வதை கேட்கக்கூடாது. அது மாதிரி பண்ணாமல் வேதம் என்ன சொல்லுது, கண்டிப்பாக நம்மளுக்கு கர்த்தர் குழந்தையை தருவன்னு வேதம் சொல்லியிருக்கு. அதன்படி நம்ம பொறுமையோடு காத்திருந்து ட்ரீட்மெண்ட்டு எடுக்கணும்னா எடுக்கிறது, இல்லை ஜபத்தில் நடத்துறது. ஸோ டைம் இருக்குது சார், எனக்கு வந்து இங்கேருந்து பத்து நாள் ஆனாலும் பரவாயில்ல, மும்பை போனால் அங்கே போய் நான் ஃப்ரீயாக தான் இருக்க போகிறேன்னா ரெண்டு நாள் ட்ரெயினில் போகிறது தப்பு இல்லை. கண்டினியூ ஏசி ட்ரெயினில் போனோம்னா லிங்க்கில் கூட போய் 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 கூட போகலாம் போகலாம். அது இன்னும் கொஞ்சம் எக்கனாமி ஆகும், அது போகலாம். அது மாதிரி பண்ணுவோம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பது தன் காலத்தில் தன் கனியை தந்து. உங்களுக்கு எப்போ குழந்தை உருவாகணுமோ, எப்போ உங்களுக்கு குழந்தை வரணுமோ, அது தன் காலத்தில் கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து வரும். அப்போ நீங்கள் இலையுதிராக மரத்தை போல கண்டிப்பாக நீங்கள் தாய்மை அடைவீர்கள் அல்லது தந்தை பாக்கியத்தை பெறுவீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியமும் வாய்க்கும். அதனால் FERTILITY, ஐஐ, ஐஎஃப் ஏதோ ஒரு காரணம் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவன் உங்களுக்கு உங்களுக்காகவே லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஆயத்தப்படுத்தி டாக்டர் படிக்க வச்சு ஒரு டெக்னாலஜி, ஒரு department, I U I department, I V F department போன்ற பல டிபார்ட்மெண்ட்டுங்களை ஓப்பன் செய்து அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டுமென்றே அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க வச்சுருக்காங்க. அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ துன்மாருடைய ஆலோசனை நடக்காமல், குழந்தையே இல்லைன்னு சொல்கிறவன் பேச்சை கேட்காம, வேதத்தின்படி எப் வேதத்தின்படி உங்களுக்கு குழந்தை இருக்குதுன்றதை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு வேதம் குழந்தை பாக்கியத்தை பற்றி என்ன சொல்லுதுன்றதை பார்த்துட்டு நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு நீங்கள் கண்டிப்பாக குழந்தையை பெற்றுக்கொள்வீர்கள். இலை உதிரா மரத்தை போல் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது என்கின்ற தைரியத்துடனே மன வலிமையுடனே நீங்கள் அதனால் குழந்தை இல்லை, பத்து வருஷமாக இல்லை, எட்டு வருஷமாக இல்லை, தன் காலத்தில் தன் கனியை தந்துன்னு வேறு சொல்லியிருக்கிறது. நீங்கள் இதுக்கு முன்னாடி யார் பேச்சை கேட்டு என்ன பண்ணீங்கன்னு தெரியாது. வேத வார்த்தையின்படி தினமும் தியானியுங்கள். தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலையோ இல்லை ஒரு நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி விட்டார். ஆல்ரெடி ஆயத்தப்படுத்திட்டார். நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு எங்கே போகணும் என்ன பண்ணணும்னு தேவன் உங்களை உணர்த்துவார். அந்த படி வசனத்தின்படி நீங்கள் நடப்பீர்களே ஆனால் வெற்றி வெற்றி கண் வெற்றி கண்ணால் நீங்கள் வச வேதத்தை தியானிக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். தேவன் உங்களை மகிமைப்படுத்துவாராக. ஸோ நம்ம ஆல்ரெடி என்னென்ன பார்த்தோம்? பொலிட்டீஷியன்ஸ், அரசியல்வாதியாக ஆனோன்னா சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம். பிஸ்னஸ் மேன்ஸ், பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணுபவர்கள் எப்படி வந்து சங்கீதம் ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று மூணு பார்க்கணும்னு பார்த்தோம். குழந்தையின்மை, அதாவது ஸ்டூடெண்ட்டு ஸ்டூடெண்ட்டு எப்படி சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு பார்க்கணும்னு பார்த்தோம். குழந்தையின்மை அவங்கள எப்படி நம்ம பார்த்தோம். நாலாம் ஐ ஐந்தாவதாக அன்மேரிடை பார்க்க போகிறோம். இது அடுத்த வீடியோவில் நம்ம தேவனுக்கு மகிமை உண்டாதாக. ஆமென்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேத தியானமாயிருக்கிற மனுஷ பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.